மகந்தர போதை. இந்த கவிதை இக்கால இளைஞன் ஒருவன் கடந்த கால காதல்தான் வேண்டுமென்று இக்காலத்தில் வாழும் இனியவளை நினைத்து வர்ணித்தெழுதும் காதல் வரிகள். காதலை சொல்வதற்கும் கொஞ்சம் கற்பனைகள் வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் கொஞ்சம் கற்பனையை சேர்த்து இந்த காதல் கடிதத்தை எழுதியுள்ளேன். கேளுங்கள், உங்களுக்கும் இந்த மகந்தரத்தின் போதை பிடித்து போகலாம். மகந்தர போதை. புன்னகை பூவினமே, புன்னகை பூவினமே, புதிர்த்தீவா உன் தேசம். புன்னகை பூவினமே புதிர்த்தீவா உன் தேசம், புலராத காலைகளின் புகலிடமா உன் நேசம். அற்புத பூவின் நறுமணமா அழகிய ராணி உன் வாசம், அகமனதாகம் அதிகரித்தும் அகப்படாதா உன் பாசம். மலரே உன் வாசம் வீச மகந்தர போதை ஏறுதடி, மனதிற்குள் ஏதோ ஒன்று மல்யுத்தம் செய்யுதடி. மலரே உன் வாசம் வீச மகந்தர போதை ஏறுதடி, மனதிற்குள் ஏதோ ஒன்று மல்யுத்தம் செய்யுதடி. 16இல் உள்ளது போல் பைத்தியமே பிடிக்குதடி, 16இல் உள்ளது போல் பைத்தியமே பிடிக்குதடி, பருவம் தாண்டி வந்த கிறுக்கில் பத்தியமே இல்லையடி. பொங்க மரத்து புழுவானால் புன்னகைக்க மறந்தாய் நீ, புகழ்ச்சிக்கே காத்திருந்தேன் நீ புதிராகப் போனது ஏன்? வீதியில் பார்த்த விதிவிலக்கே, வீதியில் பார்த்த விதிவிலக்கே, வீட்டை விட்டு வா வெளியே, வில்லங்க விழியிரண்டில் நீ வில்லம்பு தொடுத்தது ஏன்? விலை மதிப்பில்லா ஓவியமே நீ விலகி விலகி போவது ஏன்? வித்தார கண்களில் என்னை விவரிக்க முடியாதென்றா? <laughs> நான் ஒரு குறுங்கவிதை, நான்கே வரிகள் எனக்குண்டு. நான் ஒரு குறுங்கவிதை, நான்கே வரிகள் எனக்குண்டு. நான் எழுதும் வரிகளுக்குள் நாயகன் என்ற பெயருண்டு. நீ நந்தவனத்து பூவானால் உன்னை தீண்டும் தென்றலாவேன். நீ இல்லை என்றானால் நான் தீயில் எரிந்து கந்தலாவேன். உயிரில் இடமொதுக்கி உள்ளத்தை உயிலெழுதி உணர்வுக்கு உனையளித்து உதிரத்தில் ஓட வைப்பேன்.
உன் அதிரச இதழ்களில் அவசரமே இல்லையா? உன் அதிரச இதழ்களில் அவசரமே இல்லையா? அதில் ஊறும் சிறுதுளியும் நவரசம் சொல்லுதே. இனி என்ன நான் சொல்ல இன்னமுதே நீ சொல்லு. இனி என்ன நான் சொல்ல இன்னமுதே நீ சொல்லு. இன்பமே உனக்களிப்பேன் இதயத்தில் குடியேற்று. என் காதல் இதுவென்று எப்பொழுது நீ புரிவாய்? என் காதல் இதுவென்று எப்பொழுது நீ புரிவாய்? என் உலகம் நீ என்று எங்ஙனம் நீ அறிவாய்? பிற்கால காதலுக்கா இப்போது புலம்புகிறேன், கற்கால காதலுக்குத்தானே இன்றைக்கும் ஏங்குகிறேன்.